Hi my dear friends, வணக்கம் அண்ட் welcome to எனக்கு பிடித்த சமையல். ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ ஜாதிப்பூ சீசன் இல்லைங்களா? ஜாதிப்பூ அப்படின்னாவே ஒரு சிலர் கட்டி வைக்கிறத விட கோர்த்து வச்சோம் அப்படின்னா ரொம்ப பிடிக்குங்க. சின்ன ஊசியில் கோர்த்தா கூட அதோட காம்பு ரொம்ப லேசாக இருக்கிறதுனால கீழே அருந்தருந்து விழுந்துட்டே இருக்குங்க. எவ்வளோ பெரிய ஊசியில் கோர்த்தாலும் பூ வந்து கீழே விழுகாமல் இருக்க என்ன டிப் ஃபாலோ பண்ணலாம், அது மட்டும் இல்லாமல் ஒரு வாரம் வரைக்கும் ஜாதிப்பூ வாடாமல் இருக்க என்ன டிப் ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னு நிறைய ஷேர் பண்ணியிருக்கேங்க. இந்த மாதிரி பூ போட்டு வச்ச பாத்திரமெல்லாம் பார்த்துட்டிங்க அப்படின்னா என்னதான் சோப் போட்டு வாஷ் பண்ணாலும் அந்த ஸ்மெல் அப்படியே இருக்குது இல்லைங்களா? அதுக்கும் ஒரு சின்ன டிப் ஷேர் பண்ணியிருக்கேன். என்ன அப்படின்னு ஃபுல் டீட்டெயில்டாக பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வந்தீங்க அப்படின்னா சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ ஜாதிப்பூ சீசன் அப்படிங்கிறதுனால எல்லா வீட்லையுமே ஜாதிப்பூ மேக்ஸிமம் நிறையா இருக்குங்க. நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சு நீங்கள் வைக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா என்ன பண்ணலான்னு பார்த்துடலாங்க. 4-5 மணிக்கு மேலே பூ பறிச்சிங்க அப்படின்னா உடனே வைக்கிற மாதிரி இருந்தால் அந்த மாதிரி பறிச்சுக்கலாம். நாம் வந்து ஸ்டோர் பண்ணுறோம் இல்லைங்களா, அதனால் 1-2 மணிக்குள்ளே பூ பறிச்சுட்டு வந்துடலாங்க. ஜாதி பூ மட்டும் இல்லைங்க, மல்லிகை, முல்லை எந்த பூ இருந்தாலும் நீங்கள் இந்த டிப்லேயே ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு சிலர் பார்த்துட்டிங்க அப்படின்னா ஜாதிப்பூ நல்லா மொட்டாக இருக்கும்போது பறித்து கோர்த்து வச்சோம் அப்படின்னு ரொம்ப பிடிக்கும் இல்லைங்களா? எனக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அது வந்து சின்ன ஊசியில் கோர்த்தா கூட அந்த காம்பு ரொம்ப லேசாக இருக்கிறதுனால அருந்தருந்து விழுந்துட்டே இருக்கு இல்லைங்களா? நான் பாருங்கள் எவ்வளோ பெரிய ஊசி வச்சுருக்கேன் அப்படின்னு. ஊசி ரொம்ப பழைய ஊசி தாங்க. எப்படி இருந்தாலும் சரிங்க, அது வந்து நல்லா அந்த ஊசியில் வந்து இந்த மாதிரி வேஸ்லின் நல்லா அப்ளை பண்ணி விட்டுட்டீங்க அப்படின்னா நீங்கள் எவ்வளோ பூ கோர்த்தாலும் ஒரு பூ கூட கீழே விழுகாதுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் உங்ககிட்ட பூ கோர்த்து கூட காமிக்கிறேன் பாருங்கள். முல்லைப்பூ அப்படித்தாங்க, ரொம்ப காம்பு சின்னதாக இருக்குது இல்லைங்களா, லேசாக இருக்கும். அதுக்கு கூட நீங்கள் இந்த டிப்பில் ட்ரை பண்ணிக்கலாம். பட் மல்லிகைப்பூ அப்படி இல்லை. சின்ன ஊசி விட இந்த மாதிரி பெரிய சைஸ் ஊசியில் நீங்கள் கோர்க்கும்போது டக்குன்னு வேலை முடிஞ்சிருங்க. கோர்க்கறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதுக்காக நீங்கள் இந்த மாதிரி வேஸ்லின் அப்ளை பண்ணிட்டீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஈஸியாக நம்ம ரெடி பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி வேஸ்லின் உங்கள் வீட்டில் இல்லை அப்படின்னா தேங்காய் எண்ணெய் கூட லைட்டாக நீங்கள் அப்ளை பண்ணி எடுத்துட்டீங்க அப்படின்னா அதுவும் ஈஸியாக நம்ம இந்த மாதிரி கோர்த்து எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க. ஒரு 10 நிமிஷம் கூட இல்லாமல் ஈஸியாக நம்ம கோர்த்து எடுத்துகிட்டு இல்லைங்களா. இன்னும் இருந்துச்சு அப்படின்னா கூட நீங்கள் இதே டிப்பில் ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு கோர்க்கும்போது அந்த வேஸ்லின் வந்து கொஞ்சம் இல்லாத மாதிரி இருந்துச்சு அப்படின்னா லைட்டாக இன்னும் கொஞ்சம் கூட எடுத்து அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் கோர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க. சூப்பராக நம்ம ஜாதிப்பூ ரெடி ஆயிடுச்சு. இது எப்படி ஸ்டோர் பண்ணலாம், ஒரு 10 நாளைக்கு பக்கம் வாடாமல் இருக்க எப்படி ஸ்டோர் பண்ணலான்னு பார்த்துடலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் பாக்ஸ் எடுத்துக்கலாங்க. எடுத்துகிட்டு அதில் தண்ணி கொஞ்சம் கூட இல்லாத மாதிரி ஃபுல்லாக தொடச்சி எடுத்துக்கோங்க. என்னதான் தொடச்சி எடுத்துட்டாலும் அது கீழே டிஷ்யூ பேப்பர் இருந்துச்சு அப்படின்னா போட்டு விட்டுருங்க. இல்லை அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. நான் நியூஸ் பேப்பர் போடுறேன் பாருங்கள், அதே மாதிரி அதுக்கு தகுந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துகிட்டு நியூஸ் பேப்பர் போட்டு அப்படியே க்ளோஸ் பண்ணி வைக்க தேவையில்லைங்க. அதுக்கு மேலே ஒரு கவர் போட்டு விட்டுறலாம். அந்த பாக்ஸோட மூடி வந்து கொஞ்சம் லூஸாக இருந்துச்சு அப்படின்னா பூ வாடுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதுக்காக என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு பாலித்தீன் கவர் எடுத்து நம்ம க்ளோஸ் பண்ணி நம்ம மூடி வச்சிடலாம். இந்த கவர்லையும் லைட்டாக தண்ணி எங்கேயும் இல்லாத மாதிரி பார்த்துக்குங்க. தண்ணி இருந்துச்சு அப்படின்னா ஜாதி பூவோட கலர் டக்குன்னு மாறிடுங்க. மல்லிகைப்பூ அப்படின்னு ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த மாதிரி நல்லா டைட்டாக நம்ம க்ளோஸ் பண்ணி ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா 10 நாளைக்கு பக்கம் வாடாமல் இருக்கும். நெக்ஸ்ட் ஸ்டெப் என்னென்னு பார்த்துடலாம் வாங்க.
இந்த மாதிரி பாக்ஸ் எல்லாம் இல்லை அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. எல்லாத்து வீட்லையுமே எவர் சில்வர் இந்த மாதிரி பாத்திரம் வச்சுருப்போம் இல்லைங்களா, அதுலேயும் தண்ணி இல்லாத மாதிரி ஃபுல்லாக தொடச்சி எடுத்துட்டு அதுக்கு கீழேயும் டிஷ்யூ பேப்பரோ இல்லை இந்த மாதிரி நியூஸ் பேப்பரோ எது வேணாலும் போட்டுக்கலாங்க. இந்த மாதிரி எவர் சில்வர் பாத்திரத்தில் வந்து லைட்டாக தண்ணி வரக்கு வாய்ப்பு இருக்குது இல்லைங்களா, ஃப்ரிட்ஜில் வச்சா கூட. அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா லைட்டாக அரிசி இருக்குது இல்லைங்களா, ஒரு 4-5 அரிசி மட்டும் உள்ளே போட்டு அதுக்கு மேலேயும் இந்த மாதிரி கவர் போட்டு நீங்கள் டைட்டாக க்ளோஸ் பண்ணி எடுத்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிட்டீங்க அப்படின்னா 10 நாளைக்கு பக்கம் ஜாதிப்பூ வந்து வாடாமல் இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அரிசி எதுக்கு போட்டிருக்கோம் அப்படின்னு ஒரு சிலருக்கு டவுட் வரலாங்க. இந்த மாதிரி எவர் சில்வர் பாத்திரத்தில் ஸ்டோர் பண்ணும்போது அந்த ஈரப்பதம் இருக்குது இல்லைங்களா, அது உறிஞ்சி எடுக்கிறக்காகத்தான் அரிசி போட்டிருக்கோம். ஒரு 4-5 அரிசி போட்டிங்க அப்படின்னாவே கரெக்டாக இருக்கும். நெக்ஸ்ட் அந்த குட்டி டிப் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி பாத்திரத்தில் ஸ்டோர் பண்ணும்போது என்னதான் வாஷ் பண்ணாலும் லைட்டாக அந்த ஸ்மெல் பூவோட வாசனை இருக்குது இல்லைங்களா, அது இல்லாமல் இருக்க ஒரு பாத்திரத்தில், அதாவது எந்த பாத்திரத்தில் நம்ம போட்டோமோ அதில் வந்து கொஞ்சமாக நியூஸ் பேப்பர் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரு 5 நிமிஷம் அப்படியே விட்டுறலாங்க. அதுக்கப்புறம் எப்பவும் போல் எடுத்து நீங்கள் வாஷ் பண்ணீங்க அப்படின்னாவே சூப்பராக க்ளீன் ஆயிருங்க. அந்த பூவோட வாசனை கொஞ்சம் கூட இல்லாமல் இருக்கும். ஒரு 5 நிமிஷம் மட்டும் விட்டுட்டு அதுக்கப்புறம் தண்ணி கீழே ஊற்றிடலாம். இதுக்கு சோப்பு கூட போட தேவையில்லைங்க. தண்ணி கீழே ஊற்றிட்டு அந்த நியூஸ் பேப்பர் இருக்குது இல்லைங்களா, அதை லைட்டாக இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்துட்டீங்க அப்படின்னாவே அந்த ஸ்மெல் கொஞ்சம் கூட இல்லாமல் இருக்குங்க. கண்டிப்பாக இந்த டிப்பில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். அதுக்கப்புறம் எப்பவும் போல் நீங்கள் வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த குட்டி குட்டி டிப்பெல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஜாதிப்பூ சீசன் இல்லைங்களா, ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு உங்கள் ஃபீட்பேக் மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வர்றீங்க அப்படின்னா சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.